நமக்கு தெரிந்தவரை சரித்திரத்தில் எல்லா காலகட்டத்திலும் மனிதனுக்கு மத நம்பிக்கைகள் இருந்திருக்கின்றன. இந்த நம்பிக்கைகள் மனிதர்கள் உலகத்தை எப்படி பார்க்கிறார்கள், தங்கள் வாழ்க்கையில் எப்படி முடிவுகள் எடுக்கிறாங்க, பிறரோடு எப்படி உறவு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத வடிவமைக்கின்றன. ஆனால் இந்த நம்பிக்கைகளை பற்றி நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் புரிய வரும். இந்த மத நம்பிக்கைகள் அவைகள் எந்த மதத்தை சார்ந்தவைகளாக இருந்தாலும் பகுத்தறிவற்றவைகளாக இருக்கின்றன. இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒன்று இருக்கிறது அப்படின்னு நம்புறதே அறிவுபூர்வமான ஒரு நம்பிக்கை இல்லை. கடவுள் இருக்கிறார், ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்க, சாத்தான்னு ஒருத்தன் இருக்கிறான், அற்புதம் நடக்குது, மறுமை வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, ஆதாரமே இல்லாத ஒரு வகையில் தான் இந்த நம்பிக்கைகள் எல்லாமே உருவாயிருக்குது. மத நம்பிக்கைகள் பொதுவாக மனித பாரம்பரியத்தை அடிப்படையாக கொண்டுதான் வந்திருக்கிறதே தவிர உண்மையை அடிப்படையாக கொண்டு வந்ததில்லை. மனிதர்கள் தாங்கள் எந்த மதத்தை சேர்ந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறார்களோ அந்த மதத்தை அப்படியே ஏற்றுக்கிறாங்க. அதை ஆராய்ஞ்சு பார்த்து அது உண்மை இல்லையா அப்படின்லாம் கண்டுபிடிக்கிறது இல்லை. இந்தியாவில் பிறந்த ஒரு இந்து குழந்தையும், அமெரிக்காவில் பிறந்த ஒரு கிறிஸ்தவ குழந்தையும், அரேபியாவில் பிறந்த ஒரு முஸ்லீம் குழந்தையும் தாங்கள் எந்த மத குடும்பத்தில் பிறந்திருக்கிறாங்களோ அந்த மதம் தான் சரியானதுன்னு நம்பி ஏற்றுக்கிட்டு அதை பின்பற்றுறாங்க. ஒரு சிலர் அந்த மதத்திலிருந்து வேறு மதத்துக்கு மாறுறது உண்மைதான். ஆனால் பெரும்பாலும் அவர்கள் எந்த மத குடும்பத்தில் பிறந்திருக்கிறார்களோ அதே மதத்தை கடைசி வரை பின்பற்றி அடுத்த தலைமுறைக்கு அதே மதத்தை கடத்திட்டு போகிறாங்க. இந்த மதங்கள் அனைத்துமே ஆதாரம் இல்லாத நம்பிக்கைகளினால் உண்டானவை. நாம் ரொம்ப ஆதாரத்தை தேடணும் அப்படின்னாலே நமக்கு கடவுள் பக்தி இருக்காதுன்னு இந்த மதங்களே போதிக்குது. இப்படி எந்த ஆதாரமே அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இவ்வளவு காலங்கள் இத்தனை மதங்களாலேயும் நிலைச்சு நிற்க முடியுது. இந்த மதங்களின் நம்பிக்கைகள் பெரும்பாலும் இந்த உலகத்தை பற்றிய அடிப்படை உண்மைகளுக்கு எதிராகத்தான் இருக்குது. இந்த உலகம் எப்படி உருவானது அப்படின்னு இந்த மதங்கள் சொல்கிற கதைகளை எல்லாம் படிச்சிங்கன்னா, உதாரணத்துக்கு Bible இல் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மதங்கள் இந்த உலகம் எப்படி உருவாச்சுன்னு சொல்கிற அந்த கதைகளையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா, இந்த பூமி உருவாகி ஒரு 6000 வருஷம்தான் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மத நூல்கள் எல்லாம் சொல்லுது. இது வானியல், புவியியல் மற்றும் உயிரியல் உண்மைகளுக்கு விரோதமான ஒரு கூற்று. உயிர்கள் பரிணாம வளர்ச்சியின் மூலம் வந்திருக்கின்றன என்பது விஞ்ஞான ஆதாரங்களால் உறுதியாக்கப்பட்ட ஒரு கூற்றாக இருந்தாலும் இந்த மதங்கள் அதை மறுக்கின்றன. ஒரு நம்பிக்கையை மனிதன் கொண்டிருப்பதற்கு ஆதாரங்களால் உறுதியாக்கப்பட்ட ஒரு கூற்றை மறுக்க வேண்டி இருந்தால் பிறகு அந்த நம்பிக்கை பகுத்தறிவில்லாதது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு கோணத்தில் பார்க்கும்போது மதங்கள் வேறு பல விஷயங்களை தற்கால சமூக சூழலுக்கு ஏற்றபடி மாறிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவம் போன்ற பிரதான மதங்கள் மனிதன் மனிதனை அடிமையாக வைத்திருப்பதை ஆதரிக்கின்றன. ஆனால் இதே மதங்கள் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அன்புதான் பிரதானம்னு போதிக்கின்றன. அப்படின்னா இந்த மதங்களின் அடிப்படை கொள்கை சமூக வளர்ச்சிக்கு தகுந்தபடி மாறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாகுது.
இந்த மதங்களின் அடிப்படை அறநெறி கொள்கைகள் எல்லாம் கடவுளால் கொடுக்கப்பட்டது என்றால் பிறகு ஏன் இப்படி காலத்துக்கு தகுந்தபடி அதில் மாற்றங்கள் வருது? அது எல்லா காலகட்டத்திலையும் ஒரே மாதிரி தானே போதிக்கணும். எல்லா காலகட்டத்திலையுமே அன்பு முக்கியம், சம உரிமை முக்கியம்னு போதிச்சிருக்கணும். எல்லா காலகட்டத்திலையும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடிமையாக வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த மதங்களுடைய போதனையாக இருந்திருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. அப்போ இதுலேருந்து நாம் ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். இந்த மதங்கள் கற்பிக்கும் அறநெறி கொள்கைகள், நீதிகள், இது எல்லாமே மனித குலம் முன்னேற முன்னேற மனிதன் எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவு செய்கிறானோ அதன் அடிப்படையில் உருவானவைகளை தவிர இந்த மதங்கள் காட்டும் கடவுள்கள் எது சரி எது தவறுன்னு சொன்னதன் அடிப்படையில் மனித சமுதாயம் முன்னேறலை. இந்த மதங்கள் மனித சமுதாயத்தை முன்னேற்றவில்லை. மனித சமுதாயத்தின் முன்னேற்றங்கள் தான் இந்த மதங்களை திருத்தி இருக்கின்றன. அடுத்தது பிரார்த்தனை, ஜெபம், தொழுகை, இப்படியெல்லாம் இந்த மதங்கள் வழக்கங்களை கற்றுக் கொடுத்து வச்சிருக்கு. இந்த வழக்கங்கள் எல்லாமே மனிதன் பகுத்தறிவில்லாத நிலையில் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. பிரார்த்தனைகளுக்கு பலன் கிடைக்குது, ஜெபத்துக்கு பதில் கிடைக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க எதை பலன்னு சொல்கிறாங்களோ அது எல்லாமே சாதாரணமாக மனிதனுக்கு நடக்கிற காரியங்கள் தான். ஜெபிக்கிறவங்களுக்கும் ஜெபிக்காதவங்களுக்கும் உலக வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமும் இல்லை. எல்லாருமே எல்லா நன்மை தீமைகளையும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த மத நம்பிக்கைகள் அவசியம்னு சொல்கிறவங்க அதுக்கு ஒரு காரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க்கையில் மனிதனுக்கு புரியாத சில அம்சங்களுக்கு அந்த மதங்கள் பதில் கொடுக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது நாம் எங்கிருந்து வந்தோம், நம்முடைய வாழ்வினுடைய அர்த்தம் என்ன, நாம் எங்கே போக போகிறோம் அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் அந்த மதங்கள் பதில் சொல்லுது அப்படிங்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த அடிப்படை கேள்விகளுக்கான பதில் தெரியாது. நாம் எங்கிருந்து வந்தோம், நம்முடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன, நாம் எங்கே போக போகிறோம் அப்படிங்கிற கேள்விகளுக்கு மத நம்பிக்கை இல்லாதவங்களால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த மதங்கள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்குது. அதனால மத நம்பிக்கை அவசியம்னு இவங்க சொல்கிறாங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மதங்கள் ஒவ்வொன்றும் இந்த கேள்விகளுக்கு ஒவ்வொரு விதமான பதில்களை கொடுக்குது. அந்த பதில்கள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்குது. இந்த மதம் ஒரு மாதிரி சொல்லும், அந்த மதம் வேறு மாதிரி சொல்லும். அப்படி இருக்கும்போது இப்படி ஒவ்வொரு மதமும் கொடுக்கிற முரண்பாடான பதில்களில் எது சரியான பதில்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? இவங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த கேள்விகளுக்கு ஏதோ ஒரு பதிலை இந்த மதங்கள் கொடுக்கறதுனால மத நம்பிக்கை அவசியம் அப்படிங்கிறாங்க. மத நம்பிக்கையற்றவர்களுக்கு இந்த கேள்விகளுக்கு பதில் தெரியாது. ஆனால் மத நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர்களுடைய மதங்கள் கொடுக்கும் பதில்கள் சரியானவைகளான்னு தெரியாது. இதில் எது அறிவுபூர்வமான நிலை? யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கேள்விகளே அவசியம் இல்லாதவை அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்குவோம். நாம் எங்கேருந்து வந்தோம், நம்முடைய வாழ்வினுடைய அர்த்தம் என்ன, நாம் எங்கே போகிறோம் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் மனிதனுக்கு அவசியம் இல்லாத கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கிறத விட்டுட்டு நாம் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நாமும் பிறரும் நலமுடன் வாழ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து சிறப்பாக வாழ்வதுதான் அறிவுபூர்வமான வாழ்க்கை.